ஏய், இது என்ன உங்கள் அம்மா நான் நினச்சேன் நீ? ஆ, இங்கே பாரு, அவன் வாலை பிடிச்சி வச்சுக்கிற. விடு, வாலை விடு. அப்புக்குட்டி, அப்புக்குட்டி, வாலை விடு. இங்கே பாரு, அவன் வாலை பிடிச்சி விளாட்னா அவன் அடிச்சிடுவான்டி. அவன் ஒரு டைம் போல் ஒரு டைம் இருக்க மாட்டான் அவன். வாலை விடு, அவன் வாலை விடு. காலை கையெடு, வாலை விடு. அய்யோ எம்மா, அவன் சும்மா இருக்க மாட்டான்டி அவன். பத்தியா பத்தியா பத்தியா, உங்கள் அம்மா வாத்தியா கம்முனு இருக்கிறதுக்கு. அவனும் உன்னை மாதிரி பையன்தாண்டி. உன்னை மாதிரி வந்தவன் தான் அந்த வீட்டுக்கு. அடிச்சிடுவான் அவன், கம்முன்னு இருக்க மாட்டான். பத்தியா கோவம் வருது பத்தியா அவனுக்கு? வானா விட்டுடு. அப்புக்குட்டி காலை எடு, கையெடு, கையெடு. உங்கள் அம்மானா கம்முன்னு இருப்பாங்க அந்த மாதிரி வாழை பிடிச்சி விளாண்டா. அவன் எப்படி கம்முன்னு இருப்பான்? அப்புக்குட்டி கா கையெடு, விட்டுரு, வாழை விட்டுரு. பாருமா இன்னும் வேணாண்டா விட்டுறா, பாப்பா விளையாடுதுடா. வேணாண்டி பட்டு, வேணாண்டி பட்டு, அடிக்காதடி குழந்தைய, அடிக்காதடி. ஐயோ ஐயோ, அடிக்காதடி குழந்தைய, அடிக்காதடி. அவன் விளாட்றான்டி உன் கூட. அதுவும் பாப்பா தானடா, உன்ன மாதிரி தான்டா அவனும் வந்திருக்கிறான். எச்செல்லாம் அவனை அடிக்காதடி பட்டு, அவன் குட்டி பாப்பாடி அவன். குட்டி அப்புக்குட்டி கையெடு வாழை மேலேருந்து. இங்கே பாரு, வாழை மேலேருந்து கையெடுறி. ம் ம் அமுக்கலை பண்ண ஆரம்பிச்சிச்சு, அமுக்கலை பண்ண ஆரம்பிச்சிச்சு. நல்லா இது நல்லா இது அமுக்கலை பண்ணுது இது. வேறு எதுனா வச்சு விளாடு. விட்டுரு, வாழை விட்டுரு, வாழை விட்டுரு. பாப்பாக்கு நான் வேறு தர விளாட்றதுக்கு என்ன சரியா? விட்டுரு, வாழை விட்டுரு, வாழை விட்டுரு, வாழை விட்டுருமா, வேணாம்மா விட்டுருமா, வாழை விட்டுருமா, வாழை விட்டுருமா. என்ன பண்ணுது அப்போ? என்ன பண்ணுறான் அப்புக்குட்டியே? என்ன பண்ணுறான், என்ன பண்ணுறான்? வாழை பிடிச்சிருக்கிறானா? உள்ளோத பையன் என்னமோ சைலண்ட்டாங்கிறான். அம்மா அமைதியாங்கிறான். உனக்கு நேரம் நல்லா ஆகுது, விட்டுரு. விடு, அவன் வாழை விடு, வாழை விடு, வேணா விட்டுரு. ஆ ஐயா, உன் வாள் என்ன பண்ணுது? உன் வாழை பிடிச்சி விளாட. உன் வாள் என்ன பண்ணுது? உன் வாள் என்ன பண்ணுது? உன் வாழை மட்டும் பத்திரமா வச்சுப்பியா? பத்தியா?
என்ன பண்ணுறம்மா? ஐயோ கோவம் வருது எங்கள் அம்மா குட்டி மீனு குட்டிக்கு, எங்கள் மீனு குட்டிக்கு கோவம் வருது, கோவம் வருது, கோவம் வருது, கோவம் வருது, கோவம். ஏந்துட்டான் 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 ஏந்துட்டான். ஐயோ அடிச்சிடாதடா அடிச்சிடாதடா குழந்தை அடிச்சிடாதடா, வேணாண்டா வேண்டாம் வேண்டாம் வேணாண்டா. ஓட்டான் ஓட்டான் ஒஞ்சிங்க ஒஞ்சிங்க. இவன் வரா, இப்போ இவன் வரா. உனக்கு என்ன, நீ என்ன அணிய ஆரம்பிச்சிட்டியா? பொறாம பூச்ச ஓடி நீ, பொறாம பூச்ச ஓடி நீ. உனக்கு என்னம்மா, உனக்கு என்னம்மா? சரி சரி உக்கார். இங்கே இங்கே அப்புக்குட்டி, அப்புக்குட்டி எங்கே எங்கே இருக்கிற அப்புக்குட்டி? ஒழிஞ்சிக்கினானா? ம் சரி சரிம்மா சரிம்மா, போதும் போதும் விடு, போதும் விடு, போதும் விடு, போதும் விடு, போதும் விடு, போதும் விட்டுரு. பாப்பா என்ன பண்ணுது? என்னடா விட்டா? என்னம்மா செல்லம்?